அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேரம் தவறாமை அப்படிங்கிற பற்றி ஒரு குட்டி ஸ்டோரியை வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்ப்போம். இந்த ஸ்டோரி வந்து பசங்களுக்கு வந்து ஒரு மாரல் ஸ்டோரியாக இருக்கும். இந்த கதையை கேட்குறப்ப அவங்களும் இதுக்கு வந்து திருந்தக்கூடிய சான்சஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த கதை என்னங்கிற பற்றி பார்ப்போம். மணிங்கிற ஒரு குட்டி பையன், அவன் வந்து டெய்லி ஸ்கூலுக்கு எப்போயுமே லேட் லேட்டாகவே போவான். ரொம்ப லேட்டாக போவான். டீச்சர்ஸ் வந்து டெய்லி கேட்பாங்க, ஏன்டா லேட்டாக வர்ற ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்த ஹோம்ஒர்க் கொடுத்தாலும் செய்கிறதே கிடையாது. எல்லாத்தையுமே நேரம் வந்து கடத்தி கடத்த மாட்டேன். இன்றைக்கி கொடுக்குற ஹோம்ஒர்க்கை மறுநாள் செய்கிறது, அப்படியே வந்து டே வந்து தள்ளிக்கிட்டே போகிறது. போய் அந்த மாதிரி செய்வான். யார் பேச்சையும் கேட்குறதில்ல, நேரம் தவறி தான் ஸ்கூலுக்கு வருவான். அப்போ ஒரு நாள் அவன் வந்து வீட்டில் இருக்கிறப்ப அவங்க மரத்தில் வந்து ஒரு காகம் வந்து அழகாக வந்து உக்காருது. அதை பார்த்தோன்னே இவனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். எப்படியாவது இந்த காகத்தை நான் போய் பிடிச்சிடணும் அப்படின்ட்டு துரு துருன்னு என்ன சரியா பின்னாடியே அந்த காக்கா வந்து விரட்டிக்கிட்டே ஓடுறான். அந்த காகம் வந்து இவனை பார்த்தோன்னே அப்படியே ஓடிடுச்சு. ஓடினோடனே இவன் அப்படியே ரொம்ப சோர்ந்து போய் உட்காரான். இந்த காகத்தை எப்படியா நம்ம பிடிச்சிடணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப திரும்ப அந்த காகம் என்ன செய்யுது, அதே மரத்துல வந்து உட்காருது. உட்காந்தோடனே இந்த காகம் வந்து கா கான்னு கத்துது. ஓஹோ, காக்காவுக்கு வந்து பசிக்குது போலுக்கு, சரி நம்மகிட்ட இருக்க ஒரு வடையை எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு வடையை காட்டுது. காட்டினோடனே காகம் என்ன செய்யுது, அப்படியே அந்த வடையவே பார்க்குது. இவன் அப்படி தூக்கி போட்டோன்னே காகம் வந்து அந்த வடையை என்ன செய்யுது, சாப்பிடுது. திரும்ப பிடிக்க போகிறேன், ஓடிடுது. மறுநாள் வந்து ரெண்டாவது நாள் அதே மாதிரி அதே டயத்துக்கு காகம் வந்து வருது. வந்தோடனே இவன் ஆச்சரியமாக பார்க்குறேன். பார்த்துட்டு, ஓ காகம் வந்து வந்திருக்கே, இப்போ இந்த காகத்தை இன்னைக்காவது எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க போகிறான். பறந்து போயிடுது. இவன் என்ன செய்றான், தங்கிட்ட இருக்க கையில் இருக்கக்கூடிய நிலக்கடலை வந்து உரிச்சு அப்படியே செதறி விடுறான். செதறி விட்டோன்னே மொதல் காகம் வந்து வெகு தூரத்தில் போன காகம் இப்போ என்ன செய்யுது, அவன் பக்கத்தில் வருது. பக்கத்தில் வந்து அந்த கடலையை வந்து பயப்படாமல் எடுத்து என்ன செய்யுது, ஒவ்வொன்றா கொத்தி கொத்தி சாப்பிடுது. இவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். கொத்தி சாப்பிட்டோன்னே பிடிக்க போகிறேன், திரும்ப அது பறந்து போயிடுச்சு. திரும்ப மூணாவது நாள் அதே மாதிரி அந்த காகம் வந்து அந்த மரத்தில் உட்காந்து கா கான்னு கத்துது. கத்துனோடனே அதே டயத்துக்கு வந்திருக்கு. வந்தோடனே இவன் என்ன செய்யறான், தங்கிட்ட கையவே அவனுடைய கையவே பார்க்குது. இப்போ ரொம்ப கொஞ்சம் தொலைவில் இருந்த காகம் இவனோட அருகில் பக்கத்தில் அவன் கைக்கு பக்கத்தில் வந்து அவன் விரலை வந்து அவன் கையில் என்ன வச்சுருக்கான் அப்படிங்கிறத பார்க்குது. அந்த காகத்துக்கு இப்போ பயமே இல்லை. இவன் உடனே வீட்டுக்குள்ளே ஓடி போய் கொஞ்சம் போல அரிசி எடுத்து வந்து அப்படியே செதறி விடுறான். அந்த காகம் வந்து அதை ரசித்து ரசித்து சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு இவன் ஓடி போய் குட்டி பையன் என்ன செய்யறான், ஓடி போய் அதை பிடிக்கலான்னு போகிறான். உடனே அதை என்ன செய்யுது, சந்தோஷமாக அது பறந்து போயிடுது.
அப்போ இவன் சிந்திச்சு பார்க்குறான், காகத்துக்கு எப்படி டயம் தெரியும், எப்படி அந்த டயத்துக்கு வருது, டெய்லி அதே டயத்துக்கு நேரம் தவறாமல் கரெக்டாக வருதே, காகம் வந்து இத்தனைக்கு ஐந்தறிவு படைத்துள்ள காகத்திற்கே அந்த டயம் தெரிறப்ப நம்மளுக்கு ஏன் அந்த டயம் தெரியல, ஸ்கூலுக்கு போகக்கூடிய டயத்தை நம்ம ஏன் ஒழுங்கீனமாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிக்கிறான். சிந்திக்க ஆரம்பிச்சுன்னா உடனே என்ன செய்யான், மறுநாள்லேருந்து டெய்லி ஸ்கூலுக்கு, அன்றையிலேருந்து டெய்லி ஸ்கூலுக்கு நேரம் தவறாமல் ஸ்கூலுக்கு போயிடறான். டீச்சர்ஸ் கொடுக்குற ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிடுறான். உடனே அங்கே இருக்க டீச்சர்ஸுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், மணி வந்து நல்லா கரெக்டாக நேரம் தவறாமல் வர்றான் ஸ்கூலுக்கு, ஹோம்ஒர்க்கும் கரெக்டாக பண்ணுறான், குட் பாய், இவனை மாதிரியே எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு டீச்சர்ஸ் வந்து அவங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணி அந்த இறைவணக்க கூட்டத்தில் வந்து அவனுக்கு வந்து ப்ரைஸ் தராங்க. அதை பார்த்தோன்னே, ப்ரைஸை வாங்கினோடனே மணிக்கு அப்படி ஒரு சந்தோஷம், இனிமேல் என் வாழ்நாளில் நான் நேரத்தை தவறவே விட மாட்டேன், ஒவ்வொரு நேரமுமே எனக்கு வந்து ஒரு பொன் துளி மாதிரி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது மூலமாக அனைத்து மாணவர்களுமே வந்து திருந்தக்கூடிய சான்சஸ் இருக்குது இந்த கதை மூலமாக. இதுக்கு ஒரு ப்ராவர்ப்பு, நம்ம வந்து காலத்தை தவற விட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை தொலைத்து விடுவோம். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மாணவர்களுக்கு வந்து உணர்த்தலாம். இந்த கதை மூலமாக மணி திருந்தின மாதிரி அனைத்து மாணவர்களும் திருந்தலாம் அப்படிங்கிற இந்த குட்டி ஸ்டோரியை உங்களுக்கு அழகாக எடுத்து சொல்லியிருக்கேன். டீச்சர்ஸ் மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த ஸ்டோரியில் வந்து இடையில வந்து ப்ராவர்ப் மாதிரி கொடுத்துருப்பேன், அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேரம் தவறாமை அப்படிங்கிற பற்றி ஒரு குட்டி ஸ்டோரியை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்ப்போம். இந்த ஸ்டோரி வந்து பசங்களுக்கு வந்து ஒரு மாரல் ஸ்டோரியாக இருக்கும். இந்த கதையை கேட்குறப்ப அவங்களும் இதுக்கு வந்து திருந்தக்கூடிய சான்சஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த கதை என்னங்கிற பற்றி பார்ப்போம். மணிங்கிற ஒரு குட்டி பையன், அவன் வந்து டெய்லி ஸ்கூலுக்கு எப்பவுமே லேட் லேட்டாகவே போவான். ரொம்ப லேட்டாக போவான். டீச்சர்ஸ் வந்து டெய்லி கேட்பாங்க, ஏன்டா லேட்டாக வர்ற ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்த ஹோம்ஒர்க் கொடுத்தாலும் செய்கிறதே கிடையாது. எல்லாத்துக்குமே நேரம் வந்து கடத்தி கடத்த மாட்டேன். இன்றைக்கி கொடுக்குற ஹோம்ஒர்க்கை மறுநாள் செய்கிறது, அப்படியே வந்து டே வந்து தள்ளிக்கிட்டே போகிறது. போய் அந்த மாதிரி செய்வான். யார் பேச்சையும் கேட்கறது இல்லை, நேரம் தவறி தான் ஸ்கூலுக்கு வருவான். அப்போ ஒரு நாள் அவன் வந்து வீட்டில் இருக்கிறப்ப அவங்க மரத்தில் வந்து ஒரு காகம் வந்து அழகாக வந்து உட்காருது. அதை பார்த்தோன்னே இவனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம்.
எப்படியாவது இந்த காகத்தை நம்ம போய் பிடிச்சிடணும் அப்படின்ட்டு துரு துருன்னு என்ன சரியா பின்னாடியே அந்த காக்கா வந்து விரட்டிக்கிட்டே ஓடுறான். அந்த காகம் வந்து இவனை பார்த்தோன்னே அப்படியே ஓடிடுச்சு. ஓடினோடனே இவன் அப்படியே ரொம்ப சோர்ந்து போய் உட்காரான். இந்த காகத்தை எப்படியா நம்ம பிடிச்சிடணுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கப்ப திரும்ப அந்த காகம் என்ன செய்யுது, அதே மரத்துல வந்து உட்காருது. உட்கார்ந்தோடனே இந்த காகம் வந்து கா கான்னு கத்துது. ஓஹோ, காக்காவுக்கு வந்து பசிக்குது போலுக்கு, சரி நம்மகிட்ட இருக்க ஒரு வடையை எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு வடையை காட்டுது. காட்டினோடனே காகம் என்ன செய்யுது, அப்படியே அந்த வடையவே பாக்குது. இவன் அப்படி தூக்கி போட்டோடனே காகம் வந்து அந்த வடையை என்ன செய்யுது, சாப்பிடுது. திரும்ப பிடிக்க போறேன், ஓடிடுது. மறுநாள் வந்து ரெண்டாவது நாள் அதே மாதிரி அதே டயத்துக்கு காகம் வந்து வருது. வந்தோடனே இவன் ஆச்சரியமா பாக்குறேன். பார்த்துட்டு, ஓ காகம் வந்து வந்திருக்கே, இப்ப இந்த காகத்தை இன்னைக்காவது எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க போறான். பறந்து போயிருது. இவன் என்ன செய்யறான், தங்கிட்ட இருக்க கையில இருக்கக்கூடிய நிலக்கடலை வந்து உரிச்சு அப்படியே செதறி விடுறான். செதறி விட்டோடனே காகம் வந்து வெகு தூரத்துல போன காகம் இப்ப என்ன செய்யுது, அவன் பக்கத்துல வருது. பக்கத்துல வந்து அந்த கடலையை வந்து பயப்படாம எடுத்து என்ன செய்யுது, ஒவ்வொன்றா கொத்தி கொத்தி சாப்பிடுது. இவன் பார்த்துட்டே இருக்கான். கொத்தி சாப்பிட்டோன்னே பிடிக்க போற, திரும்ப அது பறந்து போயிடுச்சு. திரும்ப மூணாவது நாள் அதே மாதிரி அந்த காகம் வந்து அந்த மரத்துல உட்காந்து கா கான்னு கத்துது. கத்துனோடனே அதே டயத்துக்கு வந்திருக்கு. வந்தோடனே இவன் என்ன செய்யறான், தாங்கிட்ட கையவே அவனுடைய கையவே பாக்குது. இப்ப ரொம்ப கொஞ்சம் தொலைவில் இருந்த காகம் இவனோட அருகில் பக்கத்துல அவன் கைக்கு பக்கத்துல வந்து அவன் விரல வந்து அவன் கையில என்ன வச்சிருக்கான் அப்படிங்கிற பாக்குது. அந்த காகத்துக்கு இப்ப பயமே இல்லை. இவன் உடனே வீட்டுக்குள்ள ஓடி போய் கொஞ்சம் போல அரிசி எடுத்து வந்து அப்படியே செதறி விடுறான். அந்த காகம் வந்து அதை ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு இவன் ஓடி போய் குட்டி பையன் என்ன செய்யறான், ஓடி போய் அதை பிடிக்கலான்னு போறான். உடனே அதை என்ன செய்யுது, சந்தோஷமா அது பறந்து போயிருது. அப்ப இவன் சிந்திச்சு பாக்குறான், காகத்துக்கு எப்படி டயம் தெரியும், எப்படி அந்த டயத்துக்கு வருது, டெய்லி அதே டயத்துக்கு நேரம் தவறாம கரெக்டா வருதே, காகம் வந்து இத்தனைக்கு ஐந்தறிவு படைத்துள்ள காகத்திற்கே அந்த டயம் தெரியறப்ப நம்மளுக்கு ஏன் அந்த டயம் தெரியல, ஸ்கூலுக்கு போகக்கூடிய டயத்தை நம்ம ஏன் ஒழுங்கீனமா பயன்படுத்துறோம் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிக்கிறான். சிந்திக்க ஆரம்பிச்சுன்னா உடனே என்ன செய்யறான், மறுநாள்ல இருந்து டெய்லி ஸ்கூலுக்கு, அன்றையிலிருந்து டெய்லி ஸ்கூலுக்கு நேரம் தவறாம ஸ்கூலுக்கு போயிடறான். டீச்சர்ஸ் கொடுக்குற ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிடுறான். உடனே அங்க இருக்க டீச்சர்ஸ்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், மணி வந்து நல்லா கரெக்டா நேரம் தவறாம வர்றான் ஸ்கூலுக்கு, ஹோம்ஒர்க்கும் கரெக்டா பண்றான், குட் பாய், இவனை மாதிரியே எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு டீச்சர்ஸ் வந்து அவங்க வந்து அப்ரிசியேட் பண்ணி அந்த இறைவணக்க கூட்டத்துல இருந்து அவனுக்கு வந்து பிரைஸ் தராங்க. அதை பார்த்தோன்னே பிரைஸை வாங்கினோடனே மணிக்கு அப்படி ஒரு சந்தோஷம், இனிமேல் என் வாழ்நாள்ல நான் நேரத்தை தவறவே விட மாட்டேன், ஒவ்வொரு நேரமுமே எனக்கு வந்து ஒரு பொன் துளி மாதிரி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது மூலமா அனைத்து மாணவர்களுமே வந்து திருந்தக்கூடிய சான்சஸ் இருக்கு இந்த கதை மூலமா. இதுக்கு ஒரு ப்ராவர்பு, நம்ம வந்து காலத்தை தவற விட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை தொலைத்து விடுவோம். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மாணவர்களுக்கு வந்து உணர்த்தலாம். இந்த கதை மூலமா மணி திருந்தின மாதிரி அனைத்து மாணவர்களும் திருந்தலாம்.
அப்படிங்கிற அந்த குட்டி ஸ்டோரியை உங்களுக்கு அழகாக எடுத்து சொல்லியிருக்கேன். டீச்சர்ஸ் மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த ஸ்டோரியில் வந்து இடையில வந்து ப்ராவர்ப் மாதிரி கொடுத்துருப்பேன். அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.